Tamil Kural நேயர்களுக்கு வணக்கம். முதல்ல உங்களுடைய பேராதரவுக்கு எங்களுடைய நன்றிகள். அரசியலினுடைய பல்வேறு விடுபட்ட கோணங்களை அலசுவதற்காக தமிழ்க்குரல் டிவி அப்படின்னு ஒரு புதிய சேனலை லான்ச் பண்ணியிருக்கோம். முழுக்க முழுக்க அரசியல் உரையாடல்களாகத்தான் அது அமைய போகிறது. அந்த சேனலினுடைய லிங்கை நாங்க இந்த வீடியோவினுடைய டிஸ்கிரிப்ஷன்ல பதிவிடுறோம். தொடர்ந்து எப்போதும் போல ஒரு முழுமையான சப்போர்ட் நீங்க கொடுக்கணும். உங்களுடைய பேராதரவை நாங்கள் எதிர்நோக்கி காத்திருக்கிறோம். வாருங்கள், புதிய களத்தில் சந்திக்கலாம்.
என்ன சார் போஸ்டர் பார்த்தீங்களா?
ஆமாம், போஸ்டர் பார்த்தேன். அண்ணாமலையை வந்து மாற்றுவாங்கன்னு பார்த்தா இப்போ அதிமுக பொதுச் செயலாளரே மாற்ற போகிறாங்க போல இருக்க.
ஆமா, அமித்ஷா முடிவு பண்ணிட்டாரு. இனி அதிமுகவுக்கு யார் பொதுச் செயலர்னா செங்கோட்டையன் அவர்கள் தான் அப்படின்னு அவரே வந்து அந்த பதவியை தூக்கி செங்கோட்டையன் அவர்கள் கையில கொடுத்துருக்காரு.
இது என்ன புதுசாக போஸ்ட் கலாச்சாரம் வருது? என்னன்னா, அமித்ஷா ஒன்று சொல்கிறாரு, பாஜகவுக்கு தலைமையை மாற்ற போகிறோம் அப்படிங்கிறத சொல்கிறாரு. ஆனால் அமித்ஷாவுக்கு எதிராக அண்ணாமலை ஒரு போஸ்டர் ஓட்டுறாரு. அதிமுக வேண்டாம், அண்ணாமலை தான் வேணும்னு அவரே ஆள் வச்சு ஒரு போஸ்டர் ஓட்டுறாரு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா செங்கோட்டையனை வந்து பொதுச் செயலாளர் ஆக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு போஸ்ட் ஓட்டுறாரு. அதில் வேலுமணி, தங்கமணி, ரங்கமணி ஃபோட்டோலாம் இருக்கு.
விஷயம் என்னன்னா, செங்கோட்டையன் அண்ணாமலை ஸ்டைல்லே போய் அடிக்கிறாரு. டேய், நீ மட்டும் தான் போஸ்டர் ஒட்டுவியா, நீ மட்டும் தான் நெட்டிசங்களை வச்சு அதோ அண்ணாமலையே இல்லைன்னா பிஜேபி வந்து தமிழக மாநில பிஜேபி ஒன்றும் இல்லாமல் போயிடும். நீங்க போய் இப்போ திறந்து பார்த்தா தெரியும், ஐயோ அண்ணாமலை தூக்கிட்டீங்கன்னா பிஜேபிக்கு தான் இழப்பு, வரப்போற தேர்தலில் பாஜக இதுக்கு முன்னாடி ஏதோ பெருசா சா சாதிச்ச மாதிரி இந்த தேர்தலில் ஒன்றும் இல்லாமல் போயிடும் அப்படின்னு அவர் கிளப்புனார் பார்த்தீங்களா. சரி, இதே ரூட்டை நம்மளும் ஃபாலோ பண்ணுவோம் அப்படின்னு செங்கோட்டையன் ஃபாலோ பண்ணியிருக்காரு. அதோட இதுதான் எனக்கும் அதிமுகவில் ஒரு இது இது இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு போஸ்டரை ஒட்டியிருக்காரு. இதை விட பெரிய சம்பவம் என்னன்னா, தம்பிதுரை அவர்கள் போய் நிர்மலா சீதாராமன் அவர்களை சந்திச்சிருக்காங்க.
ஆமாம், அந்த சந்திப்பை பார்க்கும்போது நமக்கு ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது. என்ன அப்படின்னா, அதாவது முதல்ல பொதுச் செயலாளர் போகிறார், அப்புறம் செங்கோட்டையன் போகிறாரு, அடுத்தது தம்பிதுரை போகிறாரு.
ம் ம் ம்
நீங்கள் ஒவ்வொருத்தரா நான் என்ன கேட்குறேன், ஏப்பா உங்களுக்கு கட்சி ஆஃபீஸர் ராயப்பேட்டையில் இருக்குது, அதிமுக அலுவலகம் ராயப்பேட்டையில் இருக்குது,
ம் இப்படியே போக வேண்டியதுதான், ட்ரெயினா பிடிச்சிட்டு. ஆமா, இல்லைங்க, தலைமை அலுவலகம் பிஜேபி தானே, இது வந்து கிளை அலுவலகம்.
எம்ஜிஆர் உருவாக்கின கட்சி, ஜெயலலிதாவால் வந்து நிலைநிறுத்தப்பட்ட ஒரு கட்சி.
ம்
அது எவ்வளோ பலமாக வந்து ராயப்பேட்டை அலுவலகம்னா பயங்கர பலமாக இருக்கும்.
ஆமா,
உங்களுக்கு ஒரு முதலமைச்சர் இருக்காரு, உங்களுக்கு முன்னாள் முதலமைச்சர் இருக்காரு, உங்களுக்கு ஒரு கட்சிக்கு தலைவர் இருக்காரு, ஒரு பொதுச் செயலாளர் இருக்காரு, ஒரு சின்னம் இருக்குது, ஒரு சொத்து இருக்குது, கட்சிக்கு ஒரு கொள்கை இருக்குது, அண்ணாங்கிற தலைவரை ப கொடியில் வேற போட்டிருக்கீங்க. எது
இதெல்லாம் தான் இப்ப இவங்களுக்கு பிரச்சனையா இருக்கு. இப்ப நீங்க ஒரு லிஸ்ட் போட்டீங்களா, கட்சிக்கு ஒரு பொதுச் செயலாளர் இருக்காரு, கட்சிக்கு ஒரு சின்னம் இருக்கு, கட்சிக்கு ஒரு கொடி இருக்கு, கட்சிக்கு ஒரு கொள்கை இருக்குன்னு. இதை தான் அமித்ஷா அவரோட கண்ணு உறுத்துது. அதாவது வரப்போற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் தமிழகத்தை எப்படியா கைப்பற்றி ஆகணும், அதுக்கு நம்ம அதிமுகவோட கூட்டணி ரொம்ப முக்கியம் அப்படின்னு அவர் கண்மூடித்தனமா நம்ம நம்புறாரு. எனக்கு என்ன டவுட்னா, இதே கூட்டணி தான் நீங்க முன்னாடி வச்சீங்க, அதுல எப்படி அப்போ நீங்க வர ஆளுங்கட்சியா இருந்து அதுக்கப்புறம் கூட்டணி வச்சு தேர்தலை சந்திச்சு தோத்து போனீங்க. இப்ப திமுக பவர்ல இருக்கு, நிறைய நலத்திட்டங்கள் செஞ்சுட்டு இருக்காங்க, மக்கள்கிட்டயே ஒரு நல்ல பேர் இருக்கு அவங்க கிட்ட. இந்த சமயத்துல தி அதிமுக ஒண்ணும் இல்லை, பிஜேபி கூட சேர்ந்து நாசமா போச்சு அப்படின்னு அந்த கட்சியில இருக்க மினிஸ்டர்ஸ்ங்களே சொல்றாங்க. நாங்க வந்து ராயபுரம்லாம் நான் கொடி கட்டி பறந்த தொகுதி, பிஜேபி கூட கூட்டணி வச்சுதான் ஒன்னும் இல்லாம போனான்னு ஜெயக்குமார்லாம் சொல்லியிருக்காரு, பார்த்திருக்கோம்.
என்னம்மா இப்படி சொல்லிட்ட?
ம்
தற்குறி எடப்பாடியோடு நான் நிக்க மாட்டேன் அப்படின்னு அண்ணாமலை வீரவசனம் பேசியிருக்காரு.
ஆமா, இப்படி மாறி மாறி அடிச்சுக்கிட்டாலும் எனக்கு கூட்டணி ரொம்ப முக்கியம் அப்படின்னு வந்து அமித்ஷா அவர்கள் வந்து ஸ்ட்ராங்கா நம்புறாரு.
இப்ப இதுல ஒரு முக்கியமான விஷயம்னா, இப்ப வந்து ஷிண்டே ஃபார்மட்டுக்கு வர்றாங்க. மகாராஷ்டிரால என்ன பண்ணாங்க, ஷிண்டேவை உத்தவ் தாக்கரேவை காலி பண்ணிட்டு ஷிண்டேவை முன்னிலைப்படுத்தி அவருக்கு கட்சியினுடைய கட்சியினுடைய லோகோ வாங்கி கொடுத்தாங்க தேர்தலில்.
அதேதான். ஆஹ் பட் ஆபீஸு. ஆமா,
எனக்கு தெரிஞ்சு என்ன பண்ணுவாங்க, எடப்பாடி சொன்ன பேச்ச கேட்கல அப்படின்னா செங்கோட்டையனை பொதுச் செயலாளர்னு டிக்ளேர் பண்ணி செங்கோட்டையன் தலைமையில் நிற்கும். கட்சியிலேருந்து எடப்பாடி போனாலும் செங்கோட்டையனுக்கு ரெட்டலை கிடைக்கிற மாதிரி பண்ணி வழக்கம் போல மகாராஷ்டிரால அந்த கட்சியை உருப்படாம பண்ணாங்களோ அதே மாதிரி இங்கே அதிமுக ஏற்கனவே சிந்தாபின்னா கிழிச்சிட்டாங்க. இப்போ வந்து இபிஎஸ் சொன்ன பேச்சு கேட்க மாட்டேங்கிறார் அப்படிங்கிறக்காக இவங்களே வந்து பொதுச் செயலாளராக நீங்க வந்து தன்னிச்சையாக அந்த கட்சி தொண்டர்கள் இருக்கான், பொதுக்குழு கூட்டணும், கட்சிகளை விவாதிக்கப்படணும், இதெல்லாம் எதுவும் கிடையாது. டெல்லியில உட்காந்துட்டு அமித்ஷா ஒரு பிளான போடுறாரு, அதுக்கு செங்கோட்டையன் தலையாட்டுறாரு, இவரே ஆள் வச்சு பொதுச் செயலாளர் அப்படின்னு போஸ்ட் அடிச்சு ஒட்டிக்கிறாங்க. ஏதோ ஒரு வகையில் இபிஎஸ் அவங்க ஒரு த்ரெட்டன் பண்றாங்க.
அது மட்டும் இல்லாம இப்ப இபிஎஸ் மட்டும்தான் மறுப்பு தெரிவிக்கிறாரா அப்படின்னு பார்த்தா இல்ல, அந்த சைடு பிஜேபியில இருக்க அண்ணாமலை அவர்களும் மறுப்பு தெரிவிக்கிறாரு. அண்ணாமலை என்ன சொல்றாருன்னா, அதெல்லாம் முடியாது, நம்ம வந்து தனிச்சுதான் நிக்கணும், இந்த வருஷம் இல்லைனாலும் அதுக்கு அடுத்த இதுல ஜெயிக்கலாம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலை விட்டுருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது தேர்தலில் கண்டிப்பா நம்ம வந்து ஒரு நிலையான இடத்துக்கு போயிடுவோம், நம்ம வந்து ஜெயிக்கிற வாய்ப்பு இருக்கு, இப்போ வந்து சதவீதத்தை மட்டும் நம்ம உயர்த்துற வேலையை பார்ப்போம். ஸோ இந்த வாட்டி அவரே ஒத்துக்கிட்டாரு, திமுகவோ வரதா வாய்ப்பு இருக்குன்னு அவரே ஒத்துக்கிறாரு. ஆனா அமித்ஷா அவர்கள் என்ன கேட்குறாங்கன்னா, இதே தான்ப்பா நீ போன முறை சொன்ன, இந்த மாதிரி நீங்க தனிச்சு நில்லுங்க, நம்ம வந்து கண்டிப்பா ஒரு சதவீதத்துல ஜெயிச்சிருவோம் அப்படின்னு சொல்லுவோம், உன் பேச்சை நம்பி நாங்கள் அதிமுக கழட்டி விட்டோம், என்ன மாதிரி நாங்கள் வந்து சந்திச்சோம், உன் பேச்சை நம்பி தான் நாங்கள் இந்த இது எடுத்தோம், ஆக இந்த வாட்டி நாங்கள் எந்த இதுவும் எடுக்க விரும்பல, எந்த ரிஸ்க்கும் எடுக்க விரும்பல.
அண்ணாமலை என்ன நினைப்பாரு அப்படின்னா, என் பேச்சு என் வீட்டில் இருக்கவனே கேட்க மாட்டான், நீ ஏன் தலை கேட்குற அப்படின்னு நினைச்சிருப்பாரு அவரு. ஏன்னா அண்ணாமலை சொல்றதை பாஜக கேட்க மாட்டான், அண்ணாமலை சொல்றதை அவன் கட்சியில் இருக்கக்கூடிய இளைஞரணி இளைஞரணி தொண்டர்கள் ஐடிவிக்கு எவனும் கேட்க மாட்டான். அண்ணாமலை சொல்றதை அமித்ஷா கேட்டிருக்காரு அப்படிங்கும்போது அமித்ஷாவோட நிலைமையை பாருங்க.
இல்ல இல்ல அமித்ஷா வந்து இப்ப அதனால தான் பிளானை மாத்திருக்காரு. அவர் என்ன சொல்றாருன்னா, எனக்கு வந்து எம்எல்ஏக்களை அதிகப்படுத்தணும், ஏன்னா அதிமுகவுக்கு தொண்டர்கள் விகிதம் அதிகம், அவங்க உண்மையிலே ஒரு பலம் பொருந்திய கட்சியா இருந்தாங்க, இப்ப பிஜேபி கூட சேர்ந்து இப்ப சமீபமா ஒண்ணு எல்லாம் போயிட்டாங்க, இங்க இருந்து பிரிஞ்சு போனவங்களெல்லாம் உள்ள ஒண்ணு சேர்த்தா அந்த பலம் வந்து சேர்ந்துரும், இன்னும் திமுகவுக்கு எதிராக இருக்க கூட்டணி எல்லாம் ஒண்ணு சேர்த்து நிறைய எம்எல்ஏக்களை இது பண்ணா எம்பிக்கள் கணக்கு அதிகமாகும், அப்போ ரொம்ப ஈஸியா நம்ம ஒரு சட்டத்தை பாஸ் பண்ணலாம், நம்ம இஷ்டத்துக்கு எது வேணாலும் செய்யலாம்,
அதாவது எம்எல்ஏக்கள் அதிகமானா ராஜ்யசபால எம்பி பிரதிநிதித்துவம் அதிகமாகும்.
எம்பிக்களுடைய ஆமா
ஸோ லோக்சபால பாஸ் பண்ணக்கூடிய சட்டங்களை ஈஸியா ராஜ்யசபாலையும் பாஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு அவர் ஒரு கால்குலேஷன் போடுறாரு.
ஈஸியா பண்ணி பண்ணிடலாம் கால்குலேஷன் போடுறாரு. ஸோ இந்த கால்குலேஷனை வச்சு தான் அமித்ஷா அவர்கள் வந்து இந்த மூவ் பண்றாரு. ஸோ அதுக்காக தான் அண்ணாமலை அவர்களுக்கு எப்படி எல் முருகனுக்கு ஒரு மினிஸ்ட்ரி கொடுத்தாங்களோ, தமிழிசை அவர்களுக்கு வந்து ஒரு ஆளுநர் பதவி கொடுத்தாங்களோ, அந்த மாதிரி ஏதோ ஒரு பதவியை கொடுத்து வெளியே அனுப்ப தயாராகிட்டாங்க. அதனால தான் அண்ணாமலையும் என்ன சொல்றாங்கன்னா, சரி இனிமே எனக்கு இங்கே வேலை இல்லை, அவங்களா துரத்துறதுக்கு முன்னாடி நானா வந்து சொல்லிக்கிறேன், நான் வந்து தொண்டரா இருந்து வேலை செய்யறேன்னு. இதை தான் போய் தம்பிதுரை அவர்கள் நிர்மலா சீதாராமன் மேம் கிட்ட போய் சொல்லியிருக்காரு. மேம் நாங்க சொல்லி கொடுத்த மாதிரியே நீங்க வந்து பண்ணியிருக்கீங்க அப்படின்னு அவர் போய் நன்றி தெரிவிச்சிருக்காரு. அதுக்கு நிர்மலா மேம் சொல்லியிருக்காங்க, அதெல்லாம் கிடையாது, நானே அண்ணாமலையை தூக்கணும்னு தான் விரும்புறேன். ஏன்னா நான் சென்னைக்கு வந்தா வந்து என்னை ரிசீவ் பண்றது இல்ல, தமிழ்நாட்டிலே தான் இருக்கிறது, ஆனா தமிழ்நாட்டுக்கு நான் வந்தா வாங்கன்னு கூப்பிடுறது இல்ல. இது மட்டும் இல்லாம என்னை பன் பட்டர் ஜாம் விஷயத்துல ஊரெல்லாம் அசிங்கப்படுத்திட்டாரு அண்ணாமலை. ஏன்னா ஓ கேள்வி கேட்டாங்க பாத்தீங்களா, அன்னபூர்ணா ஹோட்டல்ல இருந்து அவர் வந்து கேள்வி, மேடம் பண்ணுக்கு ஒரு ஜிஎஸ்டி போடுறீங்க, ஜாம் அதாவது கிரீம் வச்ச பண்ணுக்கு ஒரு ஜிஎஸ்டி போடுறீங்கன்னு முகத்துக்கு நேராக கேள்வி கேட்டாரு. மேடமுக்கு பதில் சொல்ல முடியல. அதனால மாமி திரு திரு முழிச்சு, நான் பதில் சொல்ல முடியாத அளவுக்கு நீங்க எப்படி கேள்வி கேட்குற ஆளெல்லாம் உள்ள அலோவ் பண்ணுவேன்னு. அப்புறமா அவரை கூப்பிட்டு அந்த வீடியோவும் ரொம்ப பரபரப்பா போச்சு. அதுக்கப்புறம் அவரை கூப்பிட்டு மன்னிப்பு வாண்டடா கேட்க வச்சாங்க பாத்தீங்களா, அந்த வீடியோவும் பரபரப்பா வெளியே போச்சு. இப்போ மா மாமி வந்து முழிக்கிறாங்க, எப்படி நம்ம பண்ற எல்லா வீடியோவும் வந்து வெளியாயிட்டே இருக்கு, யார் இதுக்காக பின்னாடி வேலை செய்யறா, இது எதிர்கட்சி சதியா இருக்குமோ அப்படின்னு பாக்குறாங்க. ஆனா பார்க்க போனா அது அண்ணாமலையோட ஆதரவாளர்கள் தான் இந்த வீடியோ ரொம்ப டீட்டெயிலாக வெளியே விட்டுருக்காங்க அப்படின்னு உடனே அண்ணாமலைக்கு ஃபோன் போகுது, உனக்கு இது தேவையா, நீ எதுக்கு இந்த மாதிரி வேலை பண்ற? மேடம் நான் லண்டன்ல படிச்சுட்டு இருக்கேன், அரசியல் குறித்து எனக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை, நான் கரம் தாழ்த்தி மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்னு மன்னிப்பு கேட்டு அந்த விஷயத்தை அப்படியே ஆற போட்டார்.
இதுல நிர்மலா சீதாராமனுக்கு என்ன இன்னொரு முக்கியமான கடுப்பு அப்படின்னா, அண்ணாமலை வந்ததுக்கு பிறகு திட்டமிட்டு
அவங்களோட சங் பரிவார்கள் எல்லாம் வெளியே தூக்குறாரு இவரு.
திட்டம் போட்டு குறி வச்சு பிராமண சமூகத்திலிருந்து பல பேர்த்த தூக்கிட்டார்.
ஆமா
ஸோ இந்த ராகவன் வீடியோவாக இருக்கட்டும், இல்லை மற்றவங்களா இருக்கட்டும், எல்லாத்துக்கும் இது என்ன ஆகுதுன்னா, அதனால தான் எஸ் வி சேகரே பயங்கரமான அதிருப்தியில் வெளியே வந்து இப்போ முழு திமுக ஆதரவாளராக மாறிட்டார்.
ஆமா. அப்ப மேடையில இப்ப அவரு கூட பயங்கரமா அண்ணாமலையை கலா கலாய்ச்சார்ல, எனக்கு அங்கதான் டவுட் வந்தது. இவர் முழுக்க முழுக்க ஒரு ஆர்எஸ்எஸ் ஐடியாலஜில இருக்கிற ஒரு ஆளு திடீர்னு திமுக சப்போர்ட் பண்றாரு, மேடையில அண்ணாமலையை போய் கலாய்க்கிறாரு, ஏன் இந்த அளவுக்கு இது பண்றாரு அப்படின்னு பார்த்தா, அண்ணாமலை உள்ள வந்ததுக்கு அப்புறமா தமிழ்நாடு பிஜேபியில அதிகமான அளவுல அவங்க இருந்தாங்க பாத்தீங்களா, அந்த குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்தவங்க இருக்காங்க பாத்தீங்களா, இவங்களோட பங்களிப்பை ரொம்ப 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 கணிசமா அங்கிருந்து எடுத்துடுறாரு, ஆளுங்க இல்ல. இதைதான் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த கட்சிக்காக உழைத்த மூத்த தலைவர்களை, உழைத்து கொண்டிருக்கிற மூத்த தலைவர்களை அண்ணாமலை மதிக்காம விட்டுட்டாரு. அண்ணாமலை உண்மையிலே அவங்க என்ன பண்றாங்கன்னா, இந்த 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 இதை உடைக்கிறார், இந்த ஸ்ட்ராட்டஜியை உடைக்கிறார், பிராமன் ஸ்ட்ராட்ட ஸ்ட்ராட்டஜியை உடைக்கிறார்.
இந்த பிராமின் ஆதிக்கத்தை பாஜக
அது உண்மையிலே அவர் ஒரு நான் பண்ண ஒரே நல்லவும் அதுதான்.
அது நல்லது கிடையாது. நான் எப்படி சொல்றேன் அப்படின்னா, அவங்களுக்கு ஒரு விஷயம் தெரியும், பாஜகவுக்கு மேலிடத்துல தமிழ்நாட்டில் பிராமணர்களை வச்சு பத்து ஓட்டு கூட வாங்க முடியாது.
ம் ம் வாங்க முடியாது
ஓபிசியிலிருந்து இல்லை எம்பிசியிலிருந்து இல்லை எஸ்சி எஸ்டியிலேருந்து ஆட்களை கொண்டாந்தா தான் கண்டிப்பாக நம்ம ஓட் பேங்கை கேதர் பண்ண முடியும் அப்படிங்கிறாங்க,
பாருங்க, நாங்க இவங்களுக்கெல்லாம் சாதகமா இருக்கோம்னு காமிச்சிக்கலாம்.
காமிச்சுக்கலாம். ஸோ இப்போ இவங்களை இப்போ அவங்கள எப்படின்னா, மணிப்பூருக்கு ஒரு பேட்டர்ன் வச்சுருப்பாங்க, ராஜஸ்தானுக்கு ஒரு பேட்டர்ன் வைக்கிறாங்க, அது இல்லாமல் உத்தரகாண்டுக்கு ஒரு பேட்டர்னு, காஷ்மீருக்கு ஒரு பேட்டர்னு, அது மாதிரி தமிழ்நாட்டுக்கு என்ன பேட்டர்ன் வைக்கிறாங்க அப்படின்னா, பார்ப்பனர் அல்லாதாருக்கு முக்கியத்துவம் கொடுக்குற மாதிரியான ஒரு பாலிடிக்ஸை கிரியேட் பண்றாங்க. ஸோ அதை ஒரு ஸ்ட்ராட்டஜியா பயன்படுத்துறாங்க.
ம்.
இந்த ஸ்ட்ராட்டஜியை வச்சுக்கிட்டு அண்ணாமலை ஏற்கனவே இருக்கக்கூடிய சில முரண்பாடுகளை வச்சு பகையா ஆளை காலி பண்றாரு.
யார் யாருக்கெல்லாம் பர்சனல் ரிவெஞ்சோ அவங்க எல்லா மாதிரியும் ரிவெஞ்ச் எடுத்து தான் அவங்களெல்லாம் இது பண்ணிட்டாங்க. அதனால தான் அண்ணாமலையோட இடம் எப்போ காலியாகும் அந்த இடத்துல போய் எப்போ நம்ம உட்காரலாம் அப்படின்னு எல்லாம் காத்துட்டு இருந்தாங்க. அதுக்கேற்ற மாதிரி எடப்பாடியும் செக் வைக்கிறாரு. பின்னாடியே நிர்மலா சீதாராமன் அவர்களும் வந்து இந்த செக்கை வச்ச உடனே அமித்ஷா வந்து ஸ்ட்ராங்காக பிடிச்சிட்டாரு. இல்லைப்பா இது சரிப்பட்டு வராது, உனக்கு நான் ஏதோ ஒரு பதவியை கொடுக்குறேன், நீ இடத்த காலி பண்ணு அப்படின்னு அவர் இது பண்ணாலும், ரெண்டாவதா இன்னொரு பெரிய குழப்பமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வர ஆறாம் தேதி வந்து மோடி அவர்கள் வந்து தமிழகத்துக்கு வராரு. ஆஹ் அந்த வர நேரத்துல ஒரே டைம்ல எதிர் எதிராக இருக்காங்க பார்த்தீங்களா, ஓபிஎஸ் அவர்கள் இபிஎஸ் அவர்கள் ரெண்டு பேருக்கும் ஒரு சேர அப்பாயின்மெண்ட்டை கொடுத்துருக்காரு.
எனக்கு தெரிஞ்ச ரெண்டு பேர்த்தையும் ஒரு சேர அப்பாயின்மெண்ட் கொடுத்துட்டு ஆறாம் தேதி நீங்க ரெண்டு பேரும் உட்காருங்க, that person Sengottaiyan வேர் அப்படிம்பாரு.
வேற
அவரை கூப்பிட்டு உட்கார வச்சு நீங்க தான் இனிமேல் பொதுச் செயலாளர், நீங்க பொதுச் செயலாளராக இருந்தா உங்களுக்கு ரெட்டலை தரப்படும், இந்த ரெண்டு இலையை விட்டுருங்க, நீங்க ஒரு மூணாவது இலை அப்படின்னு அதிமுக, ஆமா அதிமுகவுக்கு மூணாவது ஒரு இலையை உருவாக்க முயற்சி பண்றாரு மோடியும் அமித்ஷாவும்.
ஆமா, புது இலை துளிர்த்து வருகிறது.
எனக்கு தெரிஞ்சு ஆறாம் தேதி கூட்டத்தில் இவங்க ரெண்டு பேர்த்தையும் உட்கார வச்சுட்டு செங்கோட்டையனை வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
ம்
ஏன்னா இவங்களுக்கு என்ன அப்படின்னா சசிகலா, டிடிவி, ஓபிஎஸ் இவங்க எல்லாத்தையும் ஒரு அணிக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிறதுல இவங்க விலை இருக்காங்க.
ம் ம் ஆமா, ஓட்டு செதறக்கூடாது, சில்லறை செதறிச்சுட்டா நஷ்டம்.
இப்போ அதிமுகவில் வந்து முன்னாள் மேயராக இருந்தவங்க எல்லாமே முக்கியமான தலைவர்கள் எல்லாமே இப்போ வந்து சைதை துரைசாமி எல்லாம் என்ன பேசுறாரு அப்படின்னா கட்சி ஒன்றுபடணும் அப்படிங்கிறாங்க.
ஆமா
நான் என்ன கேட்குறேன், கட்சி ஒன்றுபடணும் அப்படின்னா முதல்ல உங்க கட்சியினுடைய தலைவர் ஏற்கனவே இருந்த சின்னம்மான்னு சொல்லக்கூடிய சசிகலாவை ஜெயிலில் போட்டது யார்?
ஆமா, யாரு
டிடிவி தினகரனை கொண்டு போய் திகார் ஜெயிலில் உட்கார வச்சது யார்? ஓபிஎஸ்ஸை தியானம் பண்ண வச்சது யாரு? உன் கட்சியை நார் நாரா கிளி கிளி கிளின்னு கிழிச்சிருக்காங்க அவங்க.
யாரு ஒண்ணும் இல்லாம ஆக்குனது யாரு?
இந்த பாஜக குரூப். திருப்பி இந்த பாஜக குரூப்பு இந்த கட்சியெல்லாம் ஒருங்கிணைக்க முயற்சி பண்ணுது அப்படிங்கிறத நீங்க நம்புறீங்க பாத்தீங்களா?
ம் இல்ல இது
ரெண்டாவது, இந்த தேர்தலுக்காக அவன் ஒருங்கிணைச்சிட்டு அதுக்கப்புறம் அவன் இந்த இந்த கட்சி என்ன பண்ணுவான் அப்படின்னு அவனுக்கு ஒரு அஜெண்டா இருக்கு.
ஆமா, அதாவது நீங்க இந்த மலைப்பாம்பு இறைய முழுங்குறத பாத்திருக்கீங்களா? அது என்ன பண்ணுனா ஒரேடியா முழுங்காது, கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா முழுக்கி முழுக்கி தான் உள்ள முழுங்கி முழுசா உள்ள இது பண்ணிடும். அதே மாதிரிதான் பிஜேபி அதிமுகவை கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா முழுங்கி கடைசியில அதிமுகன்ற ஒரு எப்படி இன்னைக்கு பிஜேபி தமிழ்நாட்டுல இருக்கோ அந்த நிலைமையை விட கீழே அதிமுகவை கொண்டு போய் உட்கார வைக்கிறாங்களா இல்லையான்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்க தான் போறோம்.
அதுக்கு இவங்க பயன்படுத்தக்கூடிய ட்ரம்ப் கார்ட்ஸ் பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன் ஏற்கனவே பார்த்தீங்க அப்படின்னா ஓபிஎஸ்ஸை வச்சு தான் அந்த ட்ரம்ப் கார்டு ஆடினாங்க. இப்போ செங்கோட்டையன், அடுத்து இப்போ தம்பிதுரை வேற போய் அங்கே ஏதோ பேசிட்டு வந்திருக்காரு.
ம்
இவங்க எல்லாரும் ஒட்டு மொத்தமாக பேசி இந்த கட்சி இப்போ ஒன்றிணைக்கிறது அப்படிங்கிறதுல ஒரு குறி இருக்காங்க. ஆனால் அந்த கட்சி ஒன்றிணைச்சதுக்கு பிறகு இந்த கட்சியை முழுக போறது யாரு அப்படிங்கிறது தான் முக்கியமான விஷயமா இருக்கு.
ஆமா, முக்கியமான விஷயம். ஒரு வகையில பார்த்தா இதுல எடப்பாடி அவர்களுக்கு விருப்பம் இல்லைதான், நம்ம போய் சொல்ல வேண்டாம். ஏன்னா அவர் வெளியே வந்தாரு, வெளியே வந்தவொடனே சொன்னார் நான் கேஸை கூட வாங்கிக்க தயாரா இருக்கேன், இதெல்லாம் இனி அசர போறது இல்லை அப்படின்னு வெளியே வந்தவர் இன்னைக்கு நெருக்கடி கொடுக்குறாங்க. ரொம்ப ரொம்ப பெரிய நெருக்கடி கொடுக்குறாங்க. சசிகலா மேடம் வச்சு நெருக்கடி கொடுக்குறாங்க, ரெட்டை இலையை முடக்குவோன்னு சொல்லி நெருக்கடி கொடுக்குறாங்க. இப்படி தொடர்ந்து அவருக்கு இடி இருக்கவே இருக்கே உங்ககிட்ட இடி ரைடு. இப்போ டெல்லியில கூப்பிட்டு என்ன பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? ஃபைலை காமிச்சிருப்பாங்க, சொத்து லிஸ்ட்டை காமிச்சிருப்பாங்க. இதெல்லாம் காமிச்சு மிரட்டினா எடப்பாடி அவர்கள் என்ன பண்ணுவாரு?
குறிப்பா எடப்பாடி பையன் என்ன நல்லா பண்றாரு, வெளிநாடுகள் எங்க முதலீடு பண்றாரு அப்படிங்கறத வந்து சீனியர் ஜேர்னலிஸ்ட் வந்து பிரகாஷ் மாதிரி ஆட்கள் வந்து அம்பலப்படுத்திக்கிட்டு இருக்காங்க.
பண்றாரு. ஆ ஆமா.
நக்கீரன்லேயே எழுதியிருக்கான்.
ம்
அதாவது எடப்பாடியினுடைய பையனை ரவுண்டு கட்டி உட்கார வச்சிட்டாங்க போல இருக்கு. அவர் எந்தெந்த மாநாடுகளில் எந்தெந்த இடத்துல எவ்வளவு முதலீடு பண்ணியிருக்காரு, குறிப்பாக தமிழ்நாட்டில் ஒரு ஃப்ளைட்டு, அதாவது ஜெட் ஏர்வேஸ் மாதிரி கிங்ஃபிஷர் மாதிரி அவர் ஏர்லைன்ஸ் உருவாக்குறதுக்கெல்லாம் முயற்சி பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது குறித்தெல்லாம் பல விஷயங்களை வந்து ஆதாரத்தை வந்து எல்லாமே வந்து பாஜக இருக்கு.
ம்
இந்த மித்துன் அவரை வந்து நெருக்க நெருக்கன்னு எடப்பாடி நம்ம வழிக்கு வருவார் அப்படிங்கிறக்காக சில ஸ்ட்ராட்டஜி பண்றாங்க அப்படிங்கிறது வந்து அவரே ஒரு சீனியர் ஜேர்னலிஸ்டே பேசுறாரு. ஸோ அப்போ ஏதோ ஒரு வகையில அதிமுகவை முழுமையாக ஒன்றிணைத்து முழுங்குவதற்கான வேலையில இந்த பாஜக தெளிவா காய் நகர்த்த ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கு செங்கோட்டையனை ட்ரம்ப் கார்டா பயன்படுத்துறாங்க. இந்த ஆறாம் தேதி கூட்டம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. ரெட்டலையா இருக்கிறது மூணு இலையா மாறப்போகுது அப்படின்னு நம்ம பார்க்கலாம்.
இந்த மூணு இலையில எந்த இலையை தேர்ந்தெடுக்க போறாங்க, அந்த இலை என்ன சொல்ல போகுதுன்றது தான் அடுத்த ஏழாம் தேதி போய் இவர் அண்ணாமலை சந்திக்க போறாரு பார்த்தீங்களா, அன்னைக்கு அவருக்கு என்னன்னு முடிவாயிடும். ஸோ என்ன யாரை சந்திக்க போ யாரை தேர்ந்தெடுக்க போறாரு, அண்ணாமலையோட முடிவு என்ன ஆக போகுது, அவர் தொடர்ந்து மாநில தலைவராக இருக்கதா போறாரா இல்லை மத்திய அமைச்சராக ஆக போறாரா அப்படின்றத ஏழாம் தேதிக்கு அப்புறமா நம்மளுக்கு தெளிவாக தெரிஞ்சிடும்.